ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க எதை பற்றி இருக்க போகுதுன்னா, என்னோட YouTube சேனலில் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து இப்போ புதுசாக நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லையா? உங்களுக்குலாம் வந்து எது எங்கேருந்து படிக்கணும்னு சொல்லுங்கள், உங்களோட ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். எங்கேருந்து படிக்கணும்னு சொல்லி நான் அது ஒரு தனி பிளேலிஸ்ட்டாகவே வேர் டு ஸ்டடின்னு சொல்லி போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து தெரியல நான் என்னோட ஸ்டடி மெட்டீரியல் டெலிகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு. So T N P S C study material official அப்படிங்கிற ஒரு டெலிகிராம் சேனலில் நான் யூஸ் பண்ண மெட்டீரியல், எனக்கு ஃப்ரீயாக கிடைச்ச மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து அந்த டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து பப்ளிக் குரூப்பாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யாருக்கும் எங்கே இருக்குது, எப்படி போய் பார்க்கணும்னு சொல்லி தெரியல, நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க டீட்டெயிலாக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக வீடியோ தான் இந்த வீடியோ. டெலிகிராமில் போய் எப்படி மெட்டீரியல் சர்ச் பண்ணுறது, யூடியூப்பில் வந்து எந்தெந்த டாப்பிக்கு என்ன வீடியோஸ் பார்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னோட YouTube சேனல்னால என்னென்ன யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you so much. இந்த வீடியோ கிளாரிட்டி பற்றி அப்புறம் லைட்டிங் பற்றி எல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து ஏழு மணிக்கு மேலே ஏழரைக்கு மேலே எடுக்கும்போது இந்த மாதிரி தான் ஆயிடுது, வேறு வழி இல்லை. So kindly adjust. இதுதான் நம்ம குரூப் டூ அண்ட் டூ ஏவோட ப்ரிலிமினரி சிலபஸ். இப்படி தான் இருக்கும். யூனிட் வைஸ் இருக்கும். செவன் டோட்டலாக செவன் யூனிட்ஸ் இருக்கும். இதில் யூனிட் ஒன்னுக்கும் டூக்கும் வந்து நான் சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். Unit one two science and geography அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வந்து யூனிட் த்ரீ, யூனிட் த்ரீல வந்து ரெண்டு யூனிட் இருக்கும். History, culture of India and Indian national movement ரெண்டு யூனிட் இருக்கும். ரெண்டுக்குமே நான் தனித்தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஹிஸ்ட்ரிக்கு இந்த வீடியோவும், அடுத்து இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டுக்கு கீழே வந்து ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன். நான் வந்து இந்த வீடியோஸில் புக்கில் இருந்து மட்டும் இது படிச்சேன்னு சொல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா என்னென்ன ரெஃபர் பண்ணேன், அந்த ரெஃபர் பண்ண புக்கு எந்த புக்கு, அதுக்கப்புறம் அதோட பேஜ் நம்பர் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் ரெஃபர் பண்ண புக்கு நீங்கள் வந்து ஒரு வேளை வாங்கணும் அப்படின்னா நான் கீழே அதுக்கு லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தே நீங்கள் ஆல்ரெடி வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அடுத்து பாலிட்டிக் அதே மாதிரி போட்டிருக்கேன். அடுத்து எக்கனாமிக்ஸ்க்கு வந்து அதே மாதிரி போட்டிருக்கேன். இது எக்கனாமிக்ஸில் வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்கும், அதுவும் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து தமிழ்நாடு சொசைட்டியோடது, அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் தான் வந்து நான் என்னென்ன எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தேன். அந்த தமிழ்நாடு வரலாறு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும், அந்த புக்கும் வந்து நான் காட்டியிருப்பேன். இந்த மாதிரி டோட்டல் செவன் யூனிட்ஸ் இருக்கும். செவன் யூனிட்ஸ்க்கும் நான் where to study playlist create பண்ணிட்டேன். இது அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்னு எல்லா யூனிட்லேயுமே லாஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்காது, ஆனால் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷன் அந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட் எல்லாம் வரும்போது நம்ம ஹிஸ்ட்ரியில் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து பாலிட்டியில் வந்து ரீசெண்டாக லா அப்டேட்ஸ் எல்லாமே இருக்கும், அதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸில் படிக்கணும். இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்குமே நான் எப்படி படிக்கணும், நான் எப்படி நோட்ஸ் எடுத்தேன் அப்படிங்கிறத நான் ஒரு செப்பரேட் வீடியோவாக போட்டிருக்கேன். இது எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் தான் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸுக்கு வந்து அடுத்து சீக்கிரமாக வீடியோ க்ரியேட் பண்ணி நான் அதுவும் போட்டுறேன். இப்போ பார்த்துட்டிங்களா? அடுத்து வந்து இப்படி நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு Mufti Officer இல்லைனா ஆஸ்பிரண்ட் ஹரிணி ரெண்டில் எது சர்ச் பண்ணாலும் இதுதான் வரும். இதுதான் ஹோம் பேஜ். இல்லை வீடியோஸ் போயிட்டீங்கன்னா வீடியோஸ் வரும்.
அடுத்த வீடியோஸ் போயிட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே லைனாக வந்து காட்டும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து அந்த வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்ன பண்ணலாம் அடுத்து அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். எப்படி கன்சிஸ்டண்ட்டாக ஃபைவ் இயர்ஸ் படிச்சேங்கிறத பற்றி போட்டிருப்பேன். நான் ஃபைவ் இயர்ஸ் என்னென்ன பண்ணேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சுரேஷில் நான் வந்து கொடுத்த ஸ்பீச்சு. அடுத்து All India Radio exam interview வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து mains preparation, two year mains preparation அப்போ நான் என்ன பண்ண ஒரு நாள் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் வ்ளாக் மாதிரி போட்டிருப்பேன். இதை நான் யூஸ் பண்ணுற டைமரோட how to use the timer, அது வந்து அந்த ஒரு வீடியோவாக தனியாக போட்டிருந்தேன். ஸோ இதுதான் என்னோட YouTube சேனலில் இப்போ வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து எக்ஸாம் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கியூஎன்ஏ வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ நான் வச்சிருக்கேன்ல டைமர் கையில், அந்த டைமர் தான் அதை அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினோடனே ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி போட்டிருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ வந்து அதில் காட்டுறது. இந்த டைமர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும். உங்கள் ஃபோன்லேயே கூட டைமர் இருக்கும். அது நான் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா, நம்ம ஃபோன் டைமர் வைக்கிறதுக்காக எடுப்போம், கடைசியில் வந்து மெசேஜ் வரும், அப்படி பார்த்துட்டு அப்படியே நம்ம படிக்கிறத மறந்துடுவோம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த டைமர் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள், எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இது வரைக்கும் என்னோட YouTube சேனலில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு மொத்தமாக ஒரு லிங்க் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதை வேணால் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வேணால் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு நாளும் எப்படி படித்தேன் அப்படிங்கிறது வந்து நான் இந்த டே ஒன் டே டூவில் வந்து ஒரு டென் டேஸ் வரைக்கும் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு டைம் இருந்ததுனால என்னால் போட முடிஞ்சுச்சு. இப்போ என்னால் போட முடியல. அது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணேன், என்னென்ன சோர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன், எப்படி நான் நோட்ஸ் எடுத்தேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் அதில் வந்து கிளிப்பிங்ஸாக எடுத்து நான் காட்டியிருப்பேன். எப்படி நான் டே பிளான் பண்ணேன் அது வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். அதில் என்னோட டைமர் யூசேஜ் ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதையும் பற்றி நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோலாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போவும் இதே மாதிரி நான் எடுக்கணும், ஒர்க்குக்கு போயிட்டு வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் டேவை அப்படின்னு சொல்லி நானும் நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு டைம் வந்து இன்னும் பழகலை. பழகினோடனே சீக்கிரம் நான் அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இந்த மாதிரி நான் வந்து ஒரு டென் டேஸுக்கு வரைக்கும் போட்டேன். அதுக்கப்புறம் கவுன்சிலிங் சொல்லி அப்படி அப்படியே பிஸி ஆயாச்சு. இந்த வீடியோவில் வந்து பின்னாடி ஒரு மானிட்டர் தெரியுது இல்லையா, அந்த லேப்டாப் பின்னாடி, அதுதான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக எல்லாமே நான் வந்து அதில் தான் ப்ளே பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மானிட்டர் வந்து இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லா வீடியோலையுமே அந்த மானிட்டர் இருக்கும். அந்த மானிட்டர் தான் இப்போ வந்து இத்தனை நாள் கழிச்சு யூஸ் ஆகுது. இது வந்து என்னோட Telegram channel எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிற ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வெற்றிக்கு ஒரு நாள் போயிருந்தேன், அதை பற்றி போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோலையுமே நான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் போட்டிருப்பேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருக்கும். இது உங்களுக்கு வந்து உங்களோட ஒப்பீனியனுக்கு மாறுபட்ட மாதிரியும் இருக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான், நீங்கள் பார்க்குறதும் பார்க்காததும்.
ஸோ YouTube channel பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இந்த பிளேலிஸ்ட் வந்து வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இன்னொரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படின்னு இருக்கும். பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் my hand return நோட்ஸ்ன்னு இருக்குல்ல, அது வந்து இன்னொரு தனி பிளேலிஸ்ட்டு. அதில் வந்து என்னோட தமிழ்நாடு சொசைட்டி அந்த நோட்ஸும் அதுக்கப்புறம் பாலிட்டி நோட்ஸும் எப்படி நான் எடுத்தேன், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு பற்றி ஏதாவது ஐடியா வேணும்னா நீங்கள் அதை கூட செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்து என்னோட ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அங்கே லிங்க்னு காட்டுதில்ல, அந்த லிங்க்கில் போனீங்கன்னா என்னோட டெலிகிராம் சேனலோட லிங்க் அதுலேயே நான் பின் பண்ணியிருப்பேன். இந்த ஒன் மோர் லிங்க் கொடுத்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் வரும். அது பக்கத்தில் இருக்க லிங்க் வந்து என்னோட இன்ஸ்டாகிராமோட பர்சனல் பேஜோட லிங்க். உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டாவில் கூட எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெலிகிராமில் வந்து என்னோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அதோட டைரக்ட் லிங்க் தான் இது. இதை ஓப்பன் பண்ணிங்கனாலே டேரெக்டாக டெலிகிராம் பேஜுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிடும். நான் கிளிக் பண்ணியும் இன்னும் ரொம்ப நேரமாக வந்து போகாமல் இருக்குது. என்னோடய லேப்டாப் கொஞ்சம் ஸ்லோவானதுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துருச்சு. டிஎன்பிஎஸ்சி ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்லி இருக்குல்ல, இதுதான் வந்து என்னோட டெலிகிராம் பேஜ். இது view in Telegram already app வச்சிங்கன்னா கொடுக்கலாம், இல்லைனா டெலிகிராம் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அடுத்து டெலகிராம்குள்ளே போனதுக்கப்புறம் இப்படி தான் காட்டும். இதில் நீங்கள் வந்து மேலே எல்லா ஃபைல்ஸுமே வந்து செக் பண்ணிக்கலாம். எல்லாமே யாராலையும் படிக்க முடியாது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துலேயும் டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம ஃபோனில் ஸ்டோரேஜும் பத்தாது, லேப்டாப்பாக இருந்தாலும் பத்தாது, ஹேங் ஆகும், நிறைய பிரச்சனை இருக்குது. இது வந்து நான் கவுன்சிலிங் போயிட்டு எடுத்த அன்றைக்கி ஃபோட்டோ வந்து நான் அன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கங்க்ராச்சுலேஷன்லாம் சொல்லியிருந்தீங்க. Thank you so much. அதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய மெட்டீரியல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எப்படி செக் பண்ணணும்னா டெலிகிராம் அந்த மேலே இருந்துச்சு இல்லை டிஎன்பிஎஸ்சி ஸ்டடி மெட்டீரியல்ஸ்னு, அதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி காட்டும். இதில் போயிட்டு நீங்கள் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறத டச் பண்ணணும். ஃபைல்ஸ்ன்னு டச் பண்ணோடனே மேலே சர்ச் காட்டுதா, அந்த சர்ச்சில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று டைப் பண்ணுறேன்னு வைங்க. ஜூம் கொஞ்சம் பண்ணிக்கலாம், நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபைல்ஸில் போயிட்டு நான் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன்னா அந்த தமிழுங்கிற வேர்டு இருக்க எல்லாமே வந்து ரீசெண்டானது எல்லாமே வந்து லைனாக காட்டும். அது உங்களுக்கு ஸ்பெஷல் தமிழா இல்லை வந்து டெஸ்ட்டு தமிழா, எந்த எந்த தமிழ் வேணுமோ அது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது டேரெக்டாக கொண்டு போய் விட்டுரும், எடுத்துகிட்டு போய் விட்டுரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜென்ரலிஸ்ட்டாக டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான இல்லை ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து நிறையா மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு எது வேணும்னாலும் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பின்டு மெசேஜில் போய் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ஏதாவது மெசேஜ் இருந்துச்சுன்னா அதை நான் பின் பண்ணியிருந்திருப்பேன். நான் வந்து தமிழுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி பாடல் வரிகள், அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க அந்த பொயட்டிக் லைன்ஸை மட்டும் தனியாக எடுத்து அது எந்த புக்லேருந்து வந்ததுங்கிறத வந்து ஒரு பிடிஎஃப் மாதிரி ரெடி பண்ணி அதை கொடுத்துருந்தேன். அது நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. நான் வந்து க ஃப்ரீயாலாம் கொடுக்கல, நான் மினிமம் அமௌண்ட்டுக்கு தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தா இத்தனை நாலாயிரம் ஃபைல்ஸோட அது ஒரு ஃபைலாக போயிருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது நிறைய பேர் வந்து வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருந்தாங்க. அவங்க என்ன நினச்சி வாங்கினாங்களோ இல்லையோ, ஆனால் எனக்கு வந்து நான் வேலைக்கே போகாமல் அஞ்சு வருஷம் இருக்கும்போது அவங்க கொடுத்த அந்த நூறுரூபா வந்து எனக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது.
எனக்கு நிஜமாவே அவங்களெல்லாம் வந்து என்னோட ஜேர்னில ஒரு பார்ட் தான். எனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதுல அவங்களுக்கும் அதில கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பா இருக்கு. நெறைய பேர் இது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது மாரி வந்து எனக்கு பழைய தமிழ் புக்குக்கும் பண்ணி தாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு இப்பயுமே அவங்களெல்லாம் நெனச்சா, சரி எந்த நம்பிக்கையில நம்மள வந்து நம்பி வாங்குனாங்கன்னு தெரியல. ஆனா நல்லா இருக்கிறதுனால நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளும் வந்து இந்த உலகத்துக்கு ஏதோ பிரயோஜனமா பண்றோம்லாம் தோணுச்சு. ஆக்சுவலி அது வந்து தமிழோடது பழைய சிலபஸோட குரூப் ஃபோருக்கு உண்டான மெட்டீரியல் தான். நம்ம யூனிட் எயிட்லயும் வந்து தமிழ்நாடு லிட்ரேச்சர்ன்னு இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பா. பழைய தமிழுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா நமக்கு தமிழ் லிட்ரேச்சர்ல நெறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப தமிழ் வந்து இலக்கணம் மாதிரி மாறிட்டதுனால, இப்ப இருக்க தமிழ் சிலபஸுக்கு இது எந்த அளவு யூஸ் ஆகும்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து நெறைய பேர் யூனிட் எயிட்டுக்கும் வந்து வாங்கியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் வந்து நான் எடுத்து போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சா, அதனால சரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் அப்ப வந்து Telegramல போட்டிருந்தேன். இதெல்லாம் ஒரு ஒரு ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி நடந்திருக்கும்னு நெனைக்கிறேன். அதோட சாம்பிள் பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஏன் அவங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு உங்களுக்கே புரியும். இதுதான் அந்த பிடிஎஃப். இப்ப டென்த் ஸ்டாண்டர்ட்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல பாடல் வரிகள், அது யார் வந்து எழுதுனது, இல்ல யார் சொன்னது அப்படிங்கிறத வந்து எல்லாமே தனித்தனியா கம்பைல் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் அந்த மாரி ஃபுல் புக்கு, அதாவது சலப் சிலபஸ்ல இருக்கோ இல்லையோ, அது ஃபுல்லாவே வந்து எந்தெந்தெல்லாம் அந்த மாரி இருக்கோ, அது எல்லாத்தையும் நான் எடுத்து எடுத்து கம்பைல் பண்ணியிருந்திருப்பேன். அதுதான் அந்த பிடிஎஃபோட ஒரு இம்பார்ட்டன்ஸே. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா, நீங்களும் தயவு செஞ்சு அந்த மாரி பண்ணி படிங்க. இல்ல இந்த மாரி உங்களுக்கு வெளிய கிடைச்சாலும் வாங்கி படிங்க. ஏன்னா அது வந்து அ பண்ணல யார் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா வந்து இது எல்லாத்துக்குமே பார்த்தோனே தெரியும். ஆனா அதுக்கு உண்டான நம்ம ஸ்பெண்ட் பண்ண டைம் தான் முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பண்ணி படிங்க. இல்ல வந்து உங்களுக்கு வெளிய இந்த மாரி கிடைச்சதுன்னா கண்டிப்பா வாங்கி படிங்க. நான் லேப்டாப் வாங்குனதுலேருந்து இதுதான் என்னோட வால்பேப்பர். நான் எப்பயுமே இத மாத்துனதே இல்ல. ஸ்டடி ஃபார் அ பெட்டர் ஃபியூச்சர்ங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு இன்னும் நம்ம ஏதாவது நமக்கு தெரிஞ்சத சொல்லணும் அப்படிங்கிற மாரி என்ன வந்து புஷ் பண்ணிட்டே இருக்கு. Thank you, thank you so much for helping me, supporting me, congratulating me. Thank you.